குல்லுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னாங்க. குல்லுனா வந்து சுற்றி பார்க்குற இடம் போலன்னு சொல்லிட்டு நினச்சேன். அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது அது ஒரு கோயில்னு சொல்லிட்டு. மலையில், அதாவது மலை மலையில் வந்து கோயில் வந்து செஞ் கோயில் இருந்தால் எப்படி இருக்கும், அதாவது மலை மேலே கிடையாதுங்க, ஒரு மலை அது fulla வே வந்து கோயிலாக இருக்குது. அந்த இடத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். அது உள்ளே வந்தோம் பாருங்க, fulla வே நமக்கு வந்து தேவைப்படுற பொருள்லாம் இருந்துச்சு. எல்லாமே ரேட் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. கேட்டால் வந்து கோயில் இல்லையா, அதனால ரேட் கம்மியாக இருக்கும்னு சொன்னாங்க. இதெல்லாம் பார்த்தீங்களா ஒன் ஃபிஃப்டி அந்த ரேட்டில் தான் இருந்துச்சு. பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. மரத்துலேயே வந்து இருந்துச்சு. இன்னொன்று நான் முந்நூறுபான்னு ஒன்று ஒரு கார் மட்டும் வாங்கினா அது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட இருக்கும் வெளியெல்லாம். ஆனால் இங்கே வந்து முந்நூறுரூபா இரநூத்தி ஐம்பது ரூபா அந்த ரேட்டில் தான் இருந்துச்சு. இப்போ இது பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து சின்ன சின்னதாக பிளேட் மாதிரி இருக்குது. அது என்னன்னு தெரியல, கடைசியாக தான் தெரிஞ்சிச்சு எனக்கு. அது கூட வந்து யாரும் சொல்லலை, நானே வந்து கெஸ் பண்ணேன். நம்ம சந்தனம்லாம் வந்து தேய்ச்சி வைக்கிறோம் இல்லையா, அது அதுவாக இருக்கும்னு நினச்சேன். அப்படியான்னு தெரியல எனக்கு. பாப்பாவுக்கு வந்து ஸ்கேல்லாம் வந்து இந்த பிளாஸ்டிக்கில் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வாயில் வச்சு கடிக்கிறா. இது மரத்தில் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது ஒன்று வாங்கினேன். சந்தனம் வந்து ஒரு ரெண்டு இது வாங்கினேன். எல்லாம் பியூராக இருந்துச்சு, எந்த கலப்படமும் இல்லாத ஒரு பொருள் மாதிரி தோணுச்சா, அதனால அதை நான் வாங்கிட்டேன்.
சந்தனம் நான் எதுவும் யூஸ் பண்ண மாட்டேன், ஆனால் நான் வாங்கிட்டேன். ஏன்னா அடுத்த முறை இங்கே வருவோமா வர மாட்டோமான்னு தெரியல. நேராக இங்கே வந்து போட்லாம் வந்து போயிட்டு இருந்துச்சு. இங்கே பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு டிரைவர் அண்ணா வந்து சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டு வந்தாங்க. ஒரு மூணு மணிக்கு மேலே தான் இங்கே வந்தோம். இன்றைக்கி தான் வந்து ஈவினிங் மேலே வந்து நாங்கள் டெல்லி வந்து கிளம்புறோம்.